புல்லின் உறுப்பை கண்டறிக. புல் என்றால், இந்த புல் என்றால் பறவைங்கிற பொருளை குறிக்கும். இப்ப இந்த புல்லுங்கிறது தரையில இருக்கக்கூடிய ஒரு பயிர் வகையில வரக்கூடிய ஒன்று. அப்ப புல்லின் உறுப்பை கண்டறிக அப்படிங்கிறதுக்கு என்ன ஆன்சர் கொடுத்துருக்காங்கன்னா, ஏ தளிர் கொடுத்துருக்காங்க, அடுத்து பி வந்து முறின்னு கொடுத்துருக்காங்க, சி வந்து முளை அப்படின்னு கொடுத்துருக்காங்க, டி வந்து ஓலைன்னு கொடுத்துருக்காங்க. ஆனா TNPSC விடை குறிப்புல என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஓலைன்னு கொடுத்துருக்காங்க. இது புல் என்றாலே தளிர்ங்கிறதான ஒரு ஆன்சரு. தளிர் என்பதை விடையாக வரக்கூடிய ஒன்று. நீங்க 10ஆம் வகுப்பு புத்தகத்துல நீங்க பாத்தீங்கன்னா தேவநேய பாவாணரின் சொல்வளம் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி இருக்குது, ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்துல புல் அப்படின்னு தளிர்னு கொடுத்துருக்குறாங்க, விடை வந்து ஓலைன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்ப இது தவறு தானே, இவர்கள் தவறாக விடையை சொல்லியிருக்கிறார்கள். அப்ப தளிர் என்பதால் சரியான விடை, ஓலை என்பது சரியான விடை அதாவது. இப்போ பனைக்குனா ஓலைன்னு வரும், பனையின் உறுப்பை கண்டறிங்கன்னா ஓலைன்னு வரும், தென்னைக்குன்னா கீற்றுன்னு வரும். இந்த தாவரங்களுக்கு என்ன மாதிரி வரும், விலங்குகளுக்கு என்ன மாதிரி வரும். அப்ப மரபு சுருக்களை கண்டறிகின்ற பொழுது என்னோட புள்ளியுடைய உறுப்பு வந்து தளிர் தானே வரும். அதற்கு விடை வந்து ஓலைன்னு கொடுத்துருக்குறாங்க. இதுவும் தவறானது. சரிங்களா?